விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி எம்பெருமான் முருகக்கடவுள். இந்த மாதம் உங்களுக்கும் தாங்க யோகம். வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், சொத்து சுகம் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், மாலை மாளிகை கட்டலாம், மன்னவனை போல வாழலாம். இந்த மாதத்துக்கு மேலே கடந்த சில மாதங்களாகவே பல இடையூறுகளையும் இன்னலையும் தான் நீங்கள் அடைஞ்சிருந்துருக்கணும். படித்த பிள்ளைங்களுக்கும் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காது. அங்கே இங்கேன்னு பிள்ளைங்க அலைஞ்சிக்கிட்டு இருந்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்க போகுது. கலைத்துறையில் பிரகாசிக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கும் இந்த மாதம் யோகம். காவல்துறையில் உயர் பதவி வேணும்னு கேட்குறவங்களுக்கும் இந்த மாதம் யோகம். ஆக மொத்தம் இத்தனை வருட காலங்களாகவே இன்னல் துன்பம் அடைஞ்சிருந்த உங்களுக்கு சுபகாரியமும் நடக்க போகுது. கல்யாணமும் நடக்கலாம், குழந்தை குட்டியும் பிறக்கலாம். அந்த மாதிரியான ஒரு தருணமும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. நீங்கள் பொதுவாக யாரையுமே நம்ப மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு தேளு. ராகு காலமும் யமகண்டமும் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஏன்னா நீங்கள் காட்டில் வாழக்கூடியவங்க, தன்னிகர் இல்லாமல் வாழக்கூடிய தருணம் உடையவங்க, யோசிச்சுத்தான் எதையுமே செய்யக்கூடியவங்க, யோசனை திறன் அதிகம் உடையக்கூடியவங்க நீங்கள் தான். விருச்சக ராசிக்கு இந்த மாதம் யோகந்தாங்க. போதும், இத்தனை மாசமாக கஷ்டப்பட்டு இடையூறில் அலைஞ்ச உங்களுக்கு உங்கள் விருச்சக ராசிக்குள்ளுடைய குழந்தைங்க, அதாவது கல்யாண பருவத்தில் இருக்க வேண்டிய ஆண் பெண்களுக்கு சுபகாரியம் பண்ணுறதுக்கு உண்டான நேரங்காலங்கள் இனிமே தான்.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
இழப்புகளும் சாதாரணம் கிடையாது. இப்படி இழப்புகளையும் சந்திக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு தான் அதிகம் நீங்கள் நினச்சிருப்பீங்க. இருந்திருந்தாலும் ஆறுபடை முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, 1000 முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போனாலும், வடபழனி முருகன் கோயிலுக்கு ஒரு நாள் வந்துட்டு போங்க, உங்கள் சரித்திரமே மாறிப்போகும். முருகா, என்னுடைய குறை இதுதான், எனக்கு இந்த தொந்தரவு இருக்குது, நான் நோயில் கஷ்டப்படுறேன், கடனில் கஷ்டப்படுறேன், வேலை வெட்டி இல்லாமல் இருக்கேன், குடும்பத்தை சுமக்க பாரமாக இருக்குது, அதுக்கு வழி கொடுன்னு கேட்டு ஒரு நாள் வடபழனி வந்தா உங்கள் ஜாதகம் பொன்னான ஜாதகமாயிடும். உங்கள் பதவி உயரக்கூடிய தருணம் உண்டு. உங்களுடைய தன்மை உயரும். நாடும் ஆளுவீங்க, வீடையும் ஆளக்கூடிய தருணம் உண்டு. மாற்றங்களே ஏற்படக்கூடிய தருணம் உங்களுக்கும் தாங்க உண்டு. குரு பகவானும் நல்ல இடத்துல அற்புதமான அமைப்பில் இருக்கார். ராகு கேதுவும் ஒரு நிலையான தன்மையில உள்ள இடத்துல இருக்காரு. உங்களுக்கும் தான் யோகம். போதும், நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் போதும். இனி வருங்காலத்திலேயாவது சுபிக்ஷம் கிடைச்சி வாழக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்கள் பிள்ளை குட்டிங்களோட சந்தோஷமாக வாழுங்க. விருச்சிக ராசிக்காரங்க பாசத்துக்கும் அதிபதியானவங்க. விருச்சிக ராசிக்காரங்களுடைய தன்மை மேன்மை அடையணும். முடிஞ்சா முருகன் வழிபாடு பண்ணுங்க, இல்லைன்னா அகோர வீரபத்திரர் வழிபாடு பண்ணுங்க. எந்த ஒரு சிவன் கோயிலுக்கு போனாலும் அகோர வீரபத்திரருக்கு தனி சன்னதி இருக்கு. அங்க கேளுங்க, வீரபத்திரர் இருக்காரான்னு கேளுங்க, அவரை வழிபடுங்க. ஏன்னா போர்ப்படை தளபதி நீங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்குன்னு ஒரு தனி இடமும் உங்களுக்கு இருக்கு. அது அரசியலாக இருந்தாலும் சரி, வேற பொறுப்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மாற்றம் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு சூப்பர் ஜாதகமும் கூட. விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், கடாட்சியம் கிடைச்சி எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல கொஞ்சம் விரயங்கள் ஜாஸ்தியா இருக்கும். விருச்சிக ராசி என்பர்கள் முதல்லயே நான் நெகட்டிவா சொல்றேனேன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா ராசி ஆரம்பிக்கும் போது இந்த ஜூன் மாதத்துல விருச்சிக ராசி என்பவர்களுக்கு 8ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறாரு, 4ஆம் இடத்துல ராகு பகவான். கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவுகள், வயதானவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத உடல் உபாதைகள் திடீர் திடீர்னு வந்து போறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் எதுவும் தேவையில்லாம செலவு பண்ணாதீங்க. உங்களுடைய சேவிங்ஸ்ல இருந்து எடுத்து எதையாவது தேவையில்லாம செலவு பண்ணி நீங்க மாட்டிக்கொள்ள கூடாது. அதற்குதான் முதல்லயே ஒரு எச்சரிக்கையா தான் அந்த ஃபர்ஸ்ட் லைனா உங்களுக்கு சொல்றேன். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா நிறைய ஒரு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து அந்த கவனத்தின் பேர்ல சில விஷயங்களை அதை இழந்துருவாங்க. அந்த அந்த ஒரு பாசம்ன்ற ஒரு விஷயத்துல அந்த கணவன் மனைவி அந்த குடும்பத்துல யார் மீதாவது ஒரு பாசம் அதிகமா வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த பாசத்தின் மிகுதியினாலேயே அந்த பிரிவை சந்திப்பவர்களும் நம்ம விருச்சிக ராசி என்பர்கள் தான். இவர் எப்ப பார்த்தாலும் நம்ம கிட்ட ரொம்ப பாசமா இருக்காரு, இது தப்பா இருக்கே அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு கேரக்டரை சந்தேகப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு இவர்களாகவே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு வரும். ஏன்னா ராசிக்கு காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி எப்போதுமே வாழ்க்கையில அவமானம், அசிங்கம், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள், நோய் தொந்தரவுகள், இது எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு பாசம் வைக்கிறீங்க, ஒரு யதார்த்தமான ஒரு பாசத்தையோ நேசத்தையோ வைக்கிறீங்க. அந்த பாசமும் நேசமும் உங்களுக்கு எதிரியாக மாறிடுது. இதை யாருமே நினைச்சு பார்த்திருக்கவே மாட்டீங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் இது கொடுக்குமா அப்படின்றதெல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய சில குணாதிசயங்களே உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் உங்களுடைய 9ஆம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இந்த மாதத்துல நீச்சமா இருந்தார். இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா என்ன செஞ்சாலும் கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தனக்குத்தானே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருந்திருக்கும். என்ன செஞ்சாலும் அது நமக்கு சரியா வரமாட்டேங்குது, ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலையில இருந்துகிட்டே இருப்பீங்க. அது எல்லாமே இந்த காலகட்டம் மிகவும் ஒரு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால 10ஆம் இடத்துல அந்த செவ்வாயும் கேதும் சேர்ந்து பயணிக்கும் போது தொழில்ல நல்ல ஒரு ஸ்டேபிளான பொசிஷன், அதாவது நிரந்தர தன்மைன்றத இந்த காலகட்டத்துல பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு. தொழில் மூலமான அதிகப்படியான வருமானங்கள், 11ஆம் இடத்துல இருந்த அந்த கேது 10ஆம் இடத்துக்கு போறதுனால அந்த தொழில்ல இருந்த லாபங்கள் அளவு குறைவா இருந்திருக்கும். இந்த ஜூன் மாதத்துல இருந்து அதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் மிக அதிகப்படியான ஒரு அதாவது எல்லா பிரச்சனைகளையும் விட உங்களுக்கு இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் கொஞ்சம் தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். அதனால இடைவிடாமல் சில பிரார்த்தனைகளை செஞ்சுட்டே வாங்க. இந்த மாதம் முழுவதுமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேண்டுதல்கள் வச்சுக்கோங்க. உங்களுடைய தெய்வத்துக்கு, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல்களை வச்சுக்கிட்டே வாங்க. ஏன்னா சில விஷயங்களை நம்ம சாதகமாக்கணும் அப்படின்னா அங்க ஒரு தெய்வ பலம் உங்களுக்கு கண்டிப்பா தேவை. எப்படி ஒரு அரசன் அரசாட்சி அமைக்கிறான் அப்படின்ற போது ஒரு பக்க பலமாக 10 அமைச்சர்களை வச்சுக்கிட்டு, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பக்க பலமாக ஒரு கோயிலை கட்டிட்டு, இந்த ஒரு தெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறது தான் ஒரு அரசாட்சியே. அதே மாதிரிதான் நீங்க விருச்சிக ராசி என்பர்களும் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஆளுமை பண்ணக்கூடிய ஒரு திறன் இருக்கு, எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையும் இருக்கு. ஆனால் அத பக்க பலமாக சில தெய்வ பலங்களை நீங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க. கண்டிப்பா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிச்சயமான ஒரு நிவர்த்தின்றது இந்த மாதத்துல கிடைக்கும். அதனால உங்களுக்கு இந்த ராசி என்பர்களுக்கு அந்த ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். யார்கிட்டையும் போய் விருச்சிக ராசி என்பர்கள் நீங்களா போய் பழகக்கூடாது. பழகுனீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப புதுசா நீங்க ஒரு கல்லூரி பருவத்துக்கே போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல தேவையில்லாத நபர்களோட பழக்கங்களை நீங்க விலக்கி கொள்ளணும். அது இல்லாம நீங்க போய் ஒரு ஒரு நீங்களே அவங்களுக்குள்ள ஒரு மிங்கல் ஆகணும் அப்படின்னு நினைச்சு நீங்க சில வேலைகளை செய்யும் போது அங்க தேவையில்லாத பிரச்சனைகள் உருவெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுடைய 5ஆம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால குழந்தை பிறப்புக்காக சில வளர்ச்சிகளை, அதாவது சில மருத்துவ செலவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டம். இரண்டாவது குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும் அதற்குண்டான ஒரு வாய்ப்பாக தான் இந்த மாதம் அமைய போகுது. அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த சில பிரிவுகள் சில நேரத்துல அது ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். 8ஆம் இடத்துல இருக்கும்போது குரு பகவான் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார், திடீர் சங்கடத்தையும் கொடுப்பார். அதனால அந்த ஜூன் மாதம் பாத்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை பெத்துக்கிறதுல ரொம்ப அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இந்த மாதம் இருக்கு. அதனால யார் யாரெல்லாம் எங்களுக்கு ஒரு குழந்தை தான் இருக்கு, நாங்க இன்னொரு திருமணம் அதாவது இன்னொரு குழந்தை பெத்துக்கணும் ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் தாராளமா இந்த மாதம் அதற்குண்டான நீங்க முயற்சிகள்ல ஈடுபடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இரண்டாவது திருமணம் பெருமளவுக்கு எனக்கு செட் ஆகுமா, நான் என்னுடைய விவாகரத்து வழக்குகள் ஆயாச்சு, நான் தனி மரமா இருக்கேன், எனக்குன்னு இன்னொரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுல ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வளர்ச்சிகள் எல்லாமே அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை, சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, சத்திய கொள்கைகளும் மனதுக்கு ஏற்றாற்போல் நடக்க வேண்டும் என்ற ஆசைகளை சுமந்தாலும் நடக்க முடியாத சூழ்நிலையில் அவதிகள் பட்டு வாழக்கூடிய இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இப்போது ஒரு மன திருப்தி, மன சந்தோஷம், மன அமைதி கிடைக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. அது எப்படி கிடைக்கும்? உங்களால் கிடைச்சாலும் உங்கள் பிள்ளைங்களால் கிடைக்காது. உங்கள் பிள்ளைங்களுக்காகவும் உங்கள் முன்னோர்களுக்காகவும் உங்களுடைய செயல்பாட்டை நீங்கள் செஞ்சு தான் தீரணும். அது பொருளாதார செலவு அளவுக்கு மீறி இருக்கும். கண்ணை கசக்காமல் இந்த ஜூன் மாதத்தை நீங்கள் கடத்த முடியாது. மேலும் மேலும் பிரச்சனைகளும் தொல்லைகளும் உங்களை நாடி தான் வருமே தவிர அது குறைய போகிறதில்ல, குறையாது. இது வெறும் கோச்சார பலன்தான். உங்கள் பிறவி பலன் பிரகாரம் அது சற்று மாறுபடலாம். ஏனென்றால் விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையும் எதையும் தாங்கும் சக்தி வாய்ந்தவர்கள்தான். இருந்தாலும் அவர்களை பொறுத்தவரையும் இந்த மாதத்தில் சக்தி தவறவிட வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. 2 கஞ்சி கூடிய குரு 8ல் இருக்குல்ல, ஆகையினால கெட்டவன் நல்லவன் போய் கெட்டுட்டான். நல்லவன் போய் கெட்டாலும் அதன் புதன் வீட்டில் போய் உட்கார்றதுனால இவங்க என்ன பண்ணணும், ரொம்ப சாமர்த்தியமாக வாழணும். யாருக்குமே இந்த நேரத்தில் எந்த ஒரு பதிலும் சொன்னாலும் பலிக்காது, பலித்தாலும் அது செயல்படாது, செயல்பட்டாலும் கூட உங்களுக்கு அமைதி இருக்காது. ஏன்னா உங்களுக்காக நடக்காது, அது பிறருக்காக தான் நடக்கும். பிறருடைய சூழ்நிலைக்காக, பிறருடைய நிர்பந்தத்துக்காக அது நடக்கும். ஆகையினால் சில நேரங்களில் சில காரியங்கள் செய்யாத நிற்குதே நினச்சி வேதனைப்படாதீங்க. நின்னால் பரவாயில்லை, செயல்பட்டால் அந்த லாபம் பிறருக்கு போகுமே தவிர உங்களுக்கு இருக்காது. குழந்தைகள் அவங்களோட படிப்பு, அவங்கள சேர்க்கறது, அவங்களுக்கான முயற்சிகளில் நீங்கள் அதிகமாக ஈடுபட்டு காலங்களை நீங்கள் செலவு பண்ணணும். இல்லை கோவில் குளத்துக்கு போகணும், அதுக்கு ஈடுபடலாம். அப்படி ஈடுபடும்போது கூட பல இடையூறுகளும் இடைஞ்சல் வரும். உங்களுக்கு இயற்கையின் சீற்றத்தால் கூட உங்களுடைய சூழ்நிலை மாறும். சில பொருள்களை வச்ச இடத்த விட்டு வேறு இடத்த தடுமாற வேண்டியிருக்கும். இல்லை நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல கொடுத்துட்டு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அதை வாங்க முடியாத போகிற மாதிரி இருக்கும். இது மாதிரி சூழ்நிலைகள் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வீடு வாசல், சொத்து சுகம், இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாமே உங்களால் கவனிக்க முடியாது, கண்காணிக்க முடியாது. அல்ல அதன் மூலமான பிரச்சனைகளை உங்களுக்கு தேவையில்லாத மனசுக்குள்ளே வந்து போட்டு வாட்டும். இது ஒரு சிலருக்கு தாயாலையும் தாரத்தாலையும் பிரச்சனைகள் இருக்கும். எப்பொழுதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொறுத்தவரையும் வாழ்க்கையில் தாரமும் தாயும் ஒரு பிரச்சனை உடையவர்களாக இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் யாரை நான் பார்க்கறது என்ன நீங்கள் கேட்கக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. உங்களுடைய பொருளாதாரமும் தங்கையில் இருப்பதை விட பிறர் கையில் கொடுத்து தான் நீங்கள் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த சூழலில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதம் ஜூன் மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் மிக மிக அற்புதமாக இயற்கையோடு இயற்கையாக வாழ கற்றுங்க. செயற்கையான சுவாபத்திலேயோ செயற்கையான பொருள்களோட நீங்கள் செயல்படாதீங்க. கண்டிப்பாக உங்கள் பொருள்கள் பாதிப்புக்கு உள்ளாகும். அதனால் நீங்கள் செலவு பண்ண வேண்டி வரும். அந்த செலவின் மூலமாக உங்களுக்கு மன கஷ்டங்கள் அதிகமாகும். இது இந்த மாதமும் வரும், அடுத்த மாதமும் வரும். அடுத்த மாதத்துக்கு வருவதற்கு முன்னதே இந்த மாதமே கொஞ்சம் பக்குவப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் உங்களுடைய திறமையை சரியாக எடுத்துகிட்டு போகலாம். உங்கள் ஜாதகத்தின் மூலமாக உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை கொடுத்து அதன் மூலமாக கேட்டு உங்களுடைய சூழ்நிலையை எப்படி தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பது நீங்கள் கண்டிப்பாக கேட்டாக வேண்டும். ஏனென்றால் 8இல் போய் 2க்கு 5 கூடிய குரு பகவான் போய் உட்கார்ந்திருக்காரு. உங்களுடைய நட்சத்திரத்தின் சாரத்திலும் உங்களுக்கு 5இல் இருக்கக்கூடிய ராகுனோட நட்சத்திரத்தில் சாரத்திலும் அங்கே இருக்கிற குருவின் சாரத்திலும் செல்வதனால் மிக மிக இக்கட்டான சூழ்நிலை. ஆஸ்பத்திரி போகிறதா இல்லை ஆஸ்பத்திரி போனவங்களுக்கு உதவி செய்ய போகிறதா அப்படிப்பட்ட நிலைமை இருக்கும். பெரும்பாலும் உதவி செய்யும் மனப்பான்மை உள்ளவர்களுக்கு காலம் தகுந்தாற்போல் அழைச்சிட்டு போவோம். இதுவரையும் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தவர்களுக்கு காலமானது கொஞ்சம் எதிர் விசையாக அழைச்சிட்டு போகும். அப்போ இவங்களுக்கு மன துயரமும் மன கஷ்டமும் வரும். இன்னும் இந்த ராசி நேயர்களை பொறுத்தவரையும் இவருடைய பெற்றோர்களால் இவங்களுக்கு பல கஷ்டங்கள் வந்துதான் தீரும். அப்படி வருதேன்னு சொல்லிட்டு இவங்களால் விலகி ஓடவே முடியாது. ஆகையினால் உங்களுக்கு ஒரு புறம் பாசம், இன்னொரு புறம் அந்த பாசத்திற்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய பலன் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. அதை கிடைச்சாலும் அதை எடுத்துக்கிற மனோபக்குவம் உங்கள்கிட்ட கிடையாது. அது வயசுக்கு ஏற்ப அது மாறும். எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என்னால் எல்லாம் முடியுன்ற ஒரு சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சிக்கிட்டு அதுக்கு தகுந்தாற்போல் பேசுவீங்க. அது காலத்துக்கு ஒத்து வராது, அது இந்த ஜூன் மாதத்துக்கு ஒத்து வராது. ஆகையினால் விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையும் மிக மிக முக்கியமாக உங்களுடைய கொடுக்கல் வாங்கலை கவனமாக வைங்க. கொடுக்கல் வாங்கல் மூலமாக பிரச்சனைகள் வருதுன்னா அதில் அதிகமாக இன்வால்வ் ஆகாமல் கொஞ்சம் காலத்தை கடத்துங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சரியாகும். இப்போ இந்த ஸ்கூல் பருவம், பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போகிறது, இதெல்லாம் காலம் கடத்த முடியாது, நிர்பந்தம் அந்த இடத்துல தடுமாற தான் வைக்கும். அப்படி இருந்தாலும் சற்று பொறுத்து கொள்ளுங்கள். வரும் காலம் உங்களுக்கு நல்லது செய்யும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.